Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை தினம் பன்னெண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சற்று முன்பு வெளியான முக்கிய தகவல். ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு வாரங்களுக்கு செப்டம்பர் மாதம் முழுவதுமே கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகியுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் நாளை எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும்னு சொல்லி ஒரு பன்னெண்டு மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லிஸ்ட்டில் வந்து அப்டேட் ஆகியிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட ஏழு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும், தற்போது வரை ஒரு சில இடங்களில் லேசான மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வெளுத்து வாங்கும் கனமழை தென்காசி, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், காஞ்சிபுரத்தில் தற்போது மழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இரவு ஏழு மணி வரை புதுக்கோட்டையில் மிக கனமழைன்னு சொல்லியிருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருப்பல் திருப்பத்தூர், அதே மாதிரி திருவள்ளூர், வேலூர், சிவகங்கை, கன்னியாகுமரி, நெல்லை, நாமக்கல், திருச்சி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழை வந்து பெய்யும்னு சொல்லி ஒரு வார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில், மிக கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக விடுமுறை தொடர்பான அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். விடுமுறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு அப்டேட் ஆகும். அப்படிலாம் நாளைக்கு காலையில் செவன்லேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ தொடர் கனமழை, மிக கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு முன்கூட்டியே விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்புகளை மாவட்ட நிர்வாகங்கள் வெளியிட வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி உயர்கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுத்துட்டாங்க. ஸோ தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை ஆர்டர் மூலமாக பாஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் லிஸ்ட்டில் ஒரு பன்னெண்டு டிஸ்ட்ரிக் வந்து அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இதில் தென்காசி, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல் மாவட்டத்திலையும் கனமழை பெய்யும் பட்சத்தில் அங்கேயும் விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. Thank you.